இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கடுமையாக பேசிய திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின், என்ன நடந்தது? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் GK மணியிடம் தமிழக முதலமைச்சர் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார் என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். தமிழ்நாட்டிலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் GK மணி. அதற்கு பதில் சொன்ன தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோபம் கொண்ட மனநிலையில் பீகார் மாநிலத்திலே எடுத்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீதிமன்றம் தடை செய்துவிட்டது. ஆகவே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாட்டிலே மாநில அரசு நடத்த முடியாது என்று கையை விரித்திருக்கிறார். GK மணி அவருடைய கேள்விக்கு இப்படி கோபமாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்கிறார். மு.க. ஸ்டாலினுடைய எடுபிடி அமைச்சரான சிவசங்கர் இன்னும் ஒருபடி மேலே போய் வேறொரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஜாதி அடிப்படையில் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, எந்தெந்த சமூகங்கள் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது என்ற சர்வேவை தமிழக அரசு எடுக்கலாம், ஏன் அதை தமிழக அரசு எடுக்க மறுக்கிறது என்று GK மணி எழுப்பிய இன்னொரு கேள்விக்கு தமிழக முதலமைச்சருடைய எடுபடியாக ஏவலாளாக இருக்கின்ற அமைச்சர் சிவசங்கர் ஒரு அற்புதமான பதிலை சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பதிலை தமிழ்நாட்டில் இதுவரை எந்த அமைச்சரும் சொன்னதில்லை. அவ்வளவு முட்டாள்தனமான கேவலமான பதிலை சொல்லியிருக்கிறார் அமைச்சர் சிவசங்கர். பாட்டாளி மக்கள் கட்சி தான் பல முறை அறிக்கையில் சொல்கிறீர்கள், ஆசிரியர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது என்று. அந்த ஆசிரியர்களை வைத்து எப்படி மக்கள் தொகை சர்வேவை நாங்கள் எடுக்க முடியும்? எப்படி ஜாதிவாரி சர்வேவை நாங்கள் எடுக்க முடியும்? நீங்கள் தான் ஆசிரியர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறீர்கள். ஆனால் ஆசிரியர்களை வைத்து எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும் என்று மேதாவித்தனமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். எவ்வளவு முட்டாள்தனமான மனநிலையில் திமுகவுடைய அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இவையெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டிலே பல பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கக்கூடிய பள்ளிகளில் மாணவர்களுக்கு கல்வியை போதிக்க மேலும் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆசிரியர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, அவர்களை வைத்து எப்படி நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கேட்கின்ற திமுகவுடைய அமைச்சர் சிவசங்கர், முதலமைச்சர் ஸ்டாலின் இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி எழுப்பிய மற்றொரு கோரிக்கையான பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்க வேண்டும் என்பதற்காக பற்றாக்குறையோடு இருக்கின்ற ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தி விட்டார்களா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த அறிக்கையை, டாக்டர் ஐயா அவர்கள் கொடுத்த அறிக்கையை, அந்த அறிக்கையை வைத்துக்கொண்டே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பதிலை சொல்வது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவதில்லை. ஆசிரியர்களை வைத்துத்தான் ஜாதிவாரி சர்வேவை நடத்த வேண்டும், எந்தெந்த சமூகம் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது என்ற கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. சட்டமன்றத்திலேயே GK மணி அவர்கள் குறிப்பிட்டதை போல 80 லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு ஒரு 2 நாள் பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு சம்பளத்தை கொடுத்தால், ஒப்பந்த அடிப்படையில் சம்பளத்தை கொடுத்தால் கூட அந்த வேலையில்லாத இளைஞர்கள் கூடிய விரைவில் ஒரு மாதத்திற்குள் ஜாதிவாரி சர்வேவை, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி விடுவார்கள். ஆனால் அவற்றை செய்வதற்கு தமிழக அரசுக்கு விருப்பமில்லை, செய்ய முடியாமல் இல்லை, இவர்களுக்கு செய்வதற்கு மனமில்லை. ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கின்ற கோரிக்கையான அனைத்து சமூகங்களுக்கான இடஒதுக்கீடு, இட பங்கீட்டை சரியான அளவில் பிரித்து கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வன்னியர்களுக்கு அந்த ஜாதிவாரி அடிப்படையில், விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீட்டையும் கொடுத்தாக வேண்டும். அடுத்து இந்த கோரிக்கைகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்பதால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாமல் ஏமாற்றுவதற்காக சட்டமன்றத்தில் கம்பி கட்டும் கதைகளை எல்லாம் திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலினும் திமுகவுடைய அமைச்சர்கள் சிவசங்கரன் போன்ற எடுபிடிகளும் ஏவலாட்களும் தொடர்ந்து பொய்யையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.